வெங்காயத்தில் மைதாவும் வச்சு ஒரு பக்கோடா பண்ணலாம். வெங்காயம் பொடி பொடி கட் பண்ணிடுங்க. அதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் மல்லித்தழை எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ வெங்காயத்துலலாம் உப்பு காரம்லாம் நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறம் மைதா போட்டுருங்க. மைதா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சமையல் சோடா போடுங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு அது சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. போட்டு நல்லா முருகு வச்சு எடுத்துருங்க. இப்படி நல்லா பொடிசு பொடிசாக போட்டுருங்க. ரொம்ப கெட்டியாக போட வேண்டாம். இதே மாதிரி போட்டு ரெடி பண்ணுங்க. பாருங்கள், இதே மாதிரி பொரிச்சு எடுங்க. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கடலை மாவுலேயும் பண்ணலாம், மைதாவிலையும் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். திடீர்னு யாராவது வீட்டுக்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா இதே மாதிரி செய்யலாம். பாருங்கள், பிளாக் டீக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.